சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் காசா படுகொலைகள் குறித்த உண்மைகளை பகிரங்கப்படுத்திய மருத்துவருக்கு பிரான்சுக்குள் நுழைவதற்கு அனுமதி மறுப்பு என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. காசா படுகொலைகள் குறித்த உண்மைகளை பகிரங்கப்படுத்திய பிரிட்டனைச் சேர்ந்த சத்திர சிகிச்சை நிபுணருக்கு பிரான்சிற்குள் நுழைவதற்கு அந்த நாட்டு அரசாங்கம் தற்போது அனுமதி மறுத்திருக்கிறது. லண்டனிலிருந்து பிரான்சினுடைய சார்ல்ஸ் டிகோல் விமான நிலையத்துக்கு சென்ற மருத்துவர் ஹசான் அபு சிட்டாவிடம் அவர் ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்வதற்கு ஜேர்மனி தடை விதித்திருக்கிறது அப்படின்னு சொல்லி பிரான்ஸ் அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். கடந்த ஏப்ரலில் மருத்துவர் ஜேர்மனிக்குள் நுழைவதற்கு ஜேர்மனி அதிகாரிகள் தடை விதித்திருந்த நிலையில் தற்போது அவருக்கு எதிராக ஒரு வருட தடை விதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி பிரான்ஸ் அதிகாரிகள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஜேர்மனியின் இந்த நடவடிக்கை காரணமாக மருத்துவர் செங்கன் நாடுகளுக்கு பயணம் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. செங்கன் பிராந்தியம் என்பது Switzerland, Germany, France, Spain, Norway உட்பட இருபத்தி ஒன்பது ஐரோப்பிய நாடுகளை உள்ளடக்கிய ஒரு பிராந்தியம். இந்த பிராந்தியங்களுக்கு மருத்துவரால் பயணம் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதற்கிடையில் நான் பிரான்ஸ் செனட்டில் உரையாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியும் என்னை பிரான்சிற்குள் நுழைவதற்கு அனுமதிக்கிறார்கள் இல்லை அப்படின்னு சொல்லியும் அந்த மருத்துவர் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் இஸ்ரேலின் வான்வழி தாக்குதலில் முக்கிய ஹமாஸ் தளபதி பலி என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. ஹமாஸ் போராளி குழுவின் புரேஜ் பட்டாலியனினுடைய மூத்த ஹமாஸ் தளபதி ஒருவர் சமீபத்தில் வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் ராணுவம் கூறியிருக்கிறது. ஹமாஸினுடைய புரேஜ் பட்டாலியனினுடைய போர் ஆயுத பிரிவின் தலைவரான சலேக் யமில் முகமது இமாத் என்பவர் மத்திய காசாவில் இலக்கு வைக்கப்பட்ட இடத்தில் பல ஹமாஸ் செயற்பாட்டாளர்களுடன் கொல்லப்பட்டிருப்பதாக ஐடிஎஃப் கூறியிருக்கிறது. மற்றொரு வான்வழி தாக்குதலில் குழுவினுடைய உயரடுக்கு நுக்பா படையைச் சேர்ந்த மூன்று ஹமாஸ் போராளிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியும் அவர்கள் அக்டோபர் ஏழு தாக்குதலில் பங்கேற்றதாகவும் ஐடிஎஃப் தெரிவித்திருக்கிறது. மேலும் வடக்கு காசாவினுடைய ஜபாலியாவில் நடந்த ஒரு தனியான தாக்குதலில் ஒரு துணை நிறுவன தளபதி உட்பட மூன்று ஹமாஸ் செயற்பாட்டாளர்கள் கொல்லப்பட்டதாகவும் ஐடிஎஃப் கூறுகிறது. ஹமாஸ் குழுக்களால் பயன்படுத்தப்படுகின்ற கட்டடங்கள், ஆயுத கிடங்குகள் மற்றும் பிற உள்கட்டமைப்புகள் உட்பட காசா முழுவதும் இருக்கின்ற பல தளங்களை இஸ்ரேல் போர் விமானங்கள் தாக்கி இருக்கின்றன என்று ஐடிஎஃப் சொல்லியிருக்கிறது. அதில் ஒரு துப்பாக்கி சுடும் வீரர் அடையாளம் காணப்பட்டதை அடுத்தே கட்டடம் ஒன்று தாக்கப்பட்டிருப்பதாக ராணுவம் தெரிவித்திருக்கிறது. அடுத்து வடக்கு இஸ்ரேலை நோக்கி அதிகரிக்கும் லெபனான் ரொக்கெட் தாக்குதல்கள் என்கின்றதான செய்தியும் வெளியாக இருக்கிறது. இஸ்ரேல் ராணுவ வானொலியால் வெளியிடப்பட்ட தரவுகளின்படி வடக்கு இஸ்ரேலில் லெபனானில் இருந்து வீசப்படுகின்ற ரொக்கெட் தாக்குதல்களினுடைய விகிதம் சமீபத்திய மாதங்களில் படிப்படியாக அதிகரித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜனவரியில் ஹிஸ்புல்லா போராளி குழுக்களால் முன்னூற்றி முப்பத்தி நான்கு ரொக்கெட்கள் வடக்கில் ஏவப்பட்டன. பிப்ரவரியில் அந்த எண்ணிக்கை ஐநூற்றி முப்பத்தி நான்காக உயர்ந்திருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மார்ச் மாதத்தில் வடக்கு இஸ்ரேல் மீது ஏவப்பட்ட ரொக்கெட்களினுடைய எண்ணிக்கை எழுநூற்றி நாற்பத்தி ஆறாக அதிகரித்திருக்கிறது.
அதேபோல் ஏப்ரல் மாதத்தில் நானூற்றி எழுபத்தி நான்கு ராக்கெட் தாக்குதல்கள் ஏவப்பட்டிருப்பதாகவும் அறிக்கை கூறுகிறது. ஹிஸ்புல்லாவால் ஏவப்பட்ட ட்ரோன்கள் மற்றும் டேங்கி எதிர்ப்பு ஏவுகணைகள் ஆகியவை தரவுகளில் வெளிப்படையாக குறிப்பிடப்படவில்லை. இதன்படி சமீபத்திய மாதங்களில் காசாவிலிருந்து தெற்கு இஸ்ரேலில் ஏவப்பட்ட ராக்கெட்களினுடைய எண்ணிக்கையையும் அறிக்கை அறிவித்திருக்கின்றது. அதன்படி ஜனவரியில் முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு, பிப்ரவரியில் நூற்றி அறுபத்தி ஐந்து, மார்ச்சில் நூற்றி நான்கு, ஏப்ரல் மாதத்தில் நூற்றி பதிமூன்று ஏவப்பட்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லியும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மறுபுறம் பாலஸ்தீன ஆதரவு மாணவர்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் தொடரும் மோதல், வேர்ஜீனியாவில் இருபத்தி ஐந்து பேர் கைது என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய மிச்சிகன் பல்கலைக்கழகத்தில் பாலஸ்தீன ஆதரவாளர்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் மோதல்கள் இடம்பெற்றிருக்கின்ற அதேவேளை வேர்ஜீனியா பல்கலைக்கழகத்தில் இருபத்தி ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். சனிக்கிழமை போலீசார் வேர்ஜீனியா பல்கலைக்கழகத்தில் ஆர்ப்பாட்டக்காரர்களை வெளியேற்றுவதற்காக தயாராகி வருகின்ற வீடியோக்கள் வெளியாகியிருந்தன. ஆர்ப்பாட்டக்காரர்கள் சுதந்திர பாலஸ்தீனம் என கோஷம் எழுப்பியிருக்கிறார்கள். அந்த பகுதியில் சட்டவிரோத ஒன்று கூடல் இடம்பெறுவதாக காவல்துறையினர் சமூக ஊடகங்களில் எச்சரித்திருந்தார்கள். இதேவேளை பல்கலைக்கழகத்தினுடைய கொள்கைக்கு விரோதமாக கூடாரங்களை மாணவர்கள் அமைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி மாணவர்களுக்கு தெரியப்படுத்தினோம், அவற்றை அகற்றுமாறு கேட்டுக்கொண்டோம். ஆனால் அவர்கள் அதை கேட்காத காரணத்தினால் போலீசாரினுடைய உதவியை நாடினோம் அப்படின்னு சொல்லியும் பல்கலைக்கழக நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேல் ஹமாஸ் மோதல்கள் தொடர்பாக அமெரிக்காவினுடைய பல்கலைக்கழகங்களில் கடந்த வாரம் முழுவதுமே பல ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றிருப்பதோடு பல மாணவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலுடன் வர்த்தகத்தில் ஈடுபடுவதை நிறுத்த வேண்டும், காசா போரில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்படுவதை கைவிட வேண்டும் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து மாணவர்கள் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றமையும் குறிப்பிடப்பட வேண்டியது. மறுபுறம் ரயில் ஊழியர்கள் ஒரு நாள் வேலை நிறுத்தம் தொடரும் போராட்டங்களால் திணறும் பிரான்ஸ் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. பிரான்ஸ் நாட்டினுடைய ரயில் ஊழியர்கள் ஒரு நாள் வேலை நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்திருப்பதாகவும் எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி வரை மாபெரும் பேரணி ஒன்றை முன்னெடுக்க இருப்பதாகவும் அந்த நாட்டினுடைய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது முதல் பிரான்சினுடைய விவசாயிகள் முன்னெப்போதும் இல்லாத வகையில் அங்கு போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் இந்த போராட்டம் மற்றும் பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னர் பிரான்ஸ் அரசாங்கம் விவசாயத்தை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்திருக்கிறது. இருந்தபோதிலும் தற்போது ரயில்வே ஊழியர்கள் மேற்கொள்ள இருக்கின்ற வேலை நிறுத்தம் காரணமாக பல துறைகள் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒலிம்பிக் போட்டிகள் இடம்பெறும் போது ஊதியத்தில் மேலதிக கொடுப்பனவுகள் கோரியே அவர்கள் இந்த வேலை நிறுத்தத்தில் ஈடுபட இருக்கிறார்கள். மேலுமே ஒலிம்பிக் போட்டிகளை முன்னிட்டு பல தரப்பினருக்கும் மாத சம்பளத்தை அரசு உயர்த்தி வருகின்ற நிலையில் இதனை காரணமாக வைத்து தமக்கும் சம்பளத்தை உயர்த்த வற்புறுத்தியே மேற்படி வேலை நிறுத்தம் நடைபெற இருப்பதாக சொல்லப்படுகிறது. இருபத்தி ஓராம் தேதி வேலை நிறுத்தம் இடம்பெற இருக்கின்ற நிலையில் மறுநாள் அதாவது மே இருபத்தி இரண்டாம் தேதி தொழிற்சங்க நடவடிக்கைகளுடன் என் எஸ் சி எஃப் நிர்வாகிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட இருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இறுதியாக வெள்ளை மாளிகையை பரபரப்பாக்கிய விபத்து, நுழைவாயில் மீது கார் மோதி ஒருவர் உயிரிழப்பு என்பதான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. அமெரிக்காவில் அதிபர் வசிக்கக்கூடிய வெள்ளை மாளிகை பல அடுக்கு பாதுகாப்பு கொண்டது. வெள்ளை மாளிகை வளாகத்தினுடைய வெளிப்புற சுற்றுச்சுவரையொட்டி சாலை அமைந்திருக்கிறது. இந்த சாலையில் நேற்றிரவு அதிவேகமாக வந்து கொண்டிருந்த ஒரு கார் திடீரென வெள்ளை மாளிகையினுடைய நுழைவு வாயில் நோக்கி பாய்ந்திருக்கிறது. பாதுகாப்பு அதிகாரிகள் சுதாகரிப்பதற்குள் அந்த கார் பாதுகாப்பு தடை மீது மோதி நொறுங்கி இருப்பதாக சொல்லப்படுகிறது. காரை ஓட்டி வந்த நபர் உயிரிழந்திருக்கிறார். இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. பதினைந்தாவது தெரு மற்றும் பென்சில்வேனியா அவென்யூ என் டபிள்யூ சந்திப்பில் இருக்கின்ற பாதுகாப்பு தடையில் வாகனம் மோதியதாக வாஷிங்டன் பெருநகர காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. இது பாதுகாப்பு அச்சுறுத்தலாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் வெள்ளை மாளிகை வளாகமானது பரபரப்பாகி இருக்கிறது. பாதுகாப்பு நெறிமுறைகள் அங்கு நடைமுறைப்படுத்தப்பட்டன. ஆனால் நடந்தது விபத்து தான் அப்படின்னு சொல்லி காவல்துறை தெரிவித்திருக்கிறது. வெள்ளை மாளிகைக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை அப்படின்னு சொல்லியும் இச்சம்பவம் தொடர்பாக தொடர்ந்துமே விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் ரகசிய சேவை தெரிவித்திருக்கிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.